அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கபர் வழிபாடு இஸ்லாத்தில் உண்டா? அல்லாஹ்வை விட்டுவிட்டு உங்களுக்கு தீமையோ நன்மையோ செய்ய ஆற்றல் இல்லாதவற்றை நீங்கள் வணங்குகிறீர்களா என்று கேட்பீராக. அல்லாஹ்வே செவியேற்பவன், நன்கறிந்தவன். அறிந்து கொள்ளுங்கள், படைப்பினங்களிலேயே மோசமானவர்கள் தங்கள் நபிமார்களின் கபர்களை வணங்கும் இடமாக கொண்டவர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முஸ்லிம்களே சிந்திப்பீர். மனிதர்களே, ஒரு எடுத்துக்காட்டு கூறப்படுகிறது, அதை கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வை அன்றி நீங்கள் யாரை பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. அப்படி அந்த ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து சென்றால் அவர்கள் அந்த ஈயிடமிருந்து அதை விடுவிக்கவும் முடியாது. அழைப்பவனும் அழைக்கப்படுபவனும் பலவீனமாக உள்ளனர். யூத நசாராக்களை அல்லாஹ் சபிப்பானாக. அவர்கள் தங்கள் நபிமார்களின் சமாதிகளை வணங்கும் இடமாக ஆக்கிவிட்டனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய வீடுகளை அடக்கத்தலங்களாக ஆக்காதீர்கள். மேலும் எனது அடக்கத்தலத்தில் விழா எடுக்காதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கபரை கட்டுவது கூடுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கபர்களை பூசுவதும் அதன் மீது உட்கார்வதையும் அதன் மீது கட்டடம் கட்டுவதையும் த தடை செய்தார்கள். தனக்கு இணை கற்பிப்பவர்களை அல்லாஹ் சபிப்பானாக. அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ் நிலையில் உள்ள பாவத்தை நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பவர் மிகப்பெரிய பாவத்தை கற்பனை செய்தார். நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தை அடைய தொழு தொழுகை மட்டுமல்ல வணக்கங்களை வணங்கி வரும் முஸ்லிம்களே, ஜக்காத், சத ஃபித்ரா, குர்பானி போன்ற பல்வே பல்வேறு பொருளாதார உதவிகளை ஏழைக்கு வழங்கி நன்மையை பெற்று வரும் முஸ்லிம்களே, வட்டி, வரதட்சணை, மது, மாது, சூது போன்ற பல்வேறு தீமைகளிலிருந்து விலகி கொள்ளும் முஸ்லிம்களே, நம்மிடம் கபர்களில் உள்ளவர்கள் அவுலியாக்கள், அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். பாவிகளாகிய எங்களுக்கு அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யுங்கள் என்று தானே சொல்கிறோம் என்றெல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றமானதை சொல்லியும் செய்தும் இஸ்லாத்தின் முஸ்லிம்களை கபரு வழிபாடுகளில் கூத்து கும்மாளத்திற்கு மக்களின் பணத்தை வீணடித்து நியாயப்படுத்தி முஸ்லிம் பெயர் முஸ்லிம் பெயர்களை வீணடித்து வரும் சிலர் பெயர் தாங்கிகள் இன்னும் இருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மன்னிப்பே கிடையாத நரகர நல்லத்தில் த நரகத்தில் தள்ளிவிடும் ஷிர்க், இணை வைப்பு போன்ற கபரு வழிபாடுகளிலிருந்து முற்றிலும் விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் பிடி கடுமையானது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு அவனிடமே பிரார்த்தித்து மேலும் அவனிடமே வணங்கி ஈருலகிலும் வெற்றி பெற முயற்சிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.